T N P S C தேர்வுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று நூல்கள் பத்தி பார்க்க போறோம். மூதுரை, நல்வழி, கொன்றைவேந்தன். இந்த மூன்று நூல்களை எழுதுனது பிற்கால ஒளவையார். அதே போல நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, ஆத்திசூடி வந்து பார்த்திருக்கோம். அந்த ஆத்திசூடி எழுதுனதும் இந்த ஒளவையார் தான். இந்த நான்கு நூல்கள் வந்து பிற்கால நீதி நூல்கள்ல வந்து வந்துடும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஆசிரியர் தான். ஸோ எல்லாத்தையும் ஒரே வீடியோவா பார்த்துடலாம். நம்ம லைஃப்ல அடிக்கடி நம்ம கேள்விப்பட்ட பாடல் வரிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நூல்களையும் இருக்கு. அது என்னென்ன பாடல் வரிகள் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த நூல்கள் பத்தின பல தகவல்கள் தான் இந்த வீடியோ தெளிவா பார்க்க போறோம். இதுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தகவல் நாளைக்கு நீங்க எக்ஸாம் ஹாலில் இருக்கும்போது உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா, அப்ப மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வரக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் அப்படிங்கிற நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒளவையார் எழுதின அந்த மூன்று நூல்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பிற்கால நீதி நூல்கள்னு பல நூல்கள் இருக்கு இல்லையா, அந்த நூல்களோட பெயர்களும் அந்த நூலை எழுதின ஆசிரியர் பேரும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அட்டவணையில இருக்கு. ஜஸ்ட் இதை நம்ம ஒரு தடவை தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த அட்டவணையில இருக்கக்கூடிய சில நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பாடப்பகுதியில வந்து கொடுத்திருப்பாங்க. அந்த நூல்களை மட்டும் நம்ம தெளிவா விளக்கமா வந்து அடுத்தடுத்து வரப்போற வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த அட்டவணையில இருக்கக்கூடிய நூல்களையும் நூல்களோட ஆசிரியர் பெயர்களையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அருங்கல செப்பு அப்படிங்கிற இந்த நூலை எழுதினவர் வந்து யாருன்னு அவரோட பெயர் வந்து தெரியல, அதனால பேர் வந்து கொடுக்கல. அடுத்தது அறநெறிச்சாரம். இந்த அறநெறிச்சாரத்தை எழுதினவர் வந்து முனைப்பாடியார் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் வந்து எழுதியிருக்கிறாரு. அடுத்தது நறுந்தொகை. இந்த நறுந்தொகை எழுதினவர் வந்து அதிவீரராம பாண்டியர். இந்த அதிவீரராம பாண்டியர்ங்கிறது ஒரு அரசர் இல்லையா, அவர் எழுதின நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா நறுந்தொகை அப்படிங்கிற இந்த நூல். அடுத்தது நீதிநெறி விளக்கம். இந்த நூலை எழுதினவர் வந்து குமர குருபரர். அடுத்தது நன்னெறி. இந்த நன்னெறிங்கிற நூல் எழுதினவர் வந்து சிவபிரகாசர். உலக நீதி. இந்த உலக நீதி நூல் எழுதினவர் வந்து உலகநாதர். முதுமொழி வெண்பாக்கு வந்து ஆசிரியர் பெயர் வந்து தெரியல. அடுத்தது ஆத்திச்சூடி. இதை எழுதினவங்க வந்து ஒளவையார், பிற்கால ஒளவையார் சொல்லுவாங்களே அந்த ஒளவையார். அடுத்தது விவேக சிந்தாமணி. இதுக்கும் வந்து ஆசிரியர் பெயர் வந்து கொடுக்கல. அடுத்தது கபில ரகவல் அப்படிங்கிற இந்த நூலை எழுதினவர் வந்து கபிலர். இந்த கபிலரும் பாத்தீங்கன்னா பிற்கால கபிலர் தான், நமக்கு சங்க காலத்துல இருக்கக்கூடிய கபிலர் கிடையாது, இவர் வந்து வேற ஒரு கபிலர். ஓகேங்களா. அடுத்தது கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி. இந்த மூன்று நூல்களையும் எழுதினது வந்து ஒளவையார். அடுத்தது நீதி சிந்தாமணி, பெண்மதி மாலை, நீதி நூல், நீதி பேதம். இந்த நான்கு நூல்களையும் எழுதினவர் வந்து யாருன்னா வேதநாயகர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எழுதியிருக்கிறாரு. அடுத்தது புதிய ஆத்திச்சூடி. இதை எழுதினது வந்து பாரதியார். ஆத்திச்சூடி வந்து ஒளவையார் எழுதியிருப்பாங்க. அதே போல ஒரே வரியிலேயே இருக்கக்கூடிய பாடல் வந்து புதிய ஆத்திச்சூடின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து எழுதியிருக்கிறாரு. இப்ப நம்ம அடுத்து நம்ம ஒளவையார் எழுதின மூதுரை, நல்வழி, கொன்றைவேந்தன் பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நல்வழி. இந்த நல்வழி பாத்தீங்கன்னா இது வந்து பிற்கால நீதி நூல்கள்ல ஒண்ணு. இதை எழுதுனது வந்து ஒளவையார் தான். இந்த நூலுக்கு வந்து ஏன் இப்படி ஒரு பேர் கொடுத்திருக்காங்கன்னா, மனிதர்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஒளவையார் வந்து இதுல இருக்கக்கூடிய பாடல்களை வந்து பாடியிருப்பாங்க. அதுக்காகவே இந்த நூலுக்கு வந்து நல்வழி அப்படிங்கிற இந்த பெயர் வந்து கொடுத்திருக்காங்க. மொத்தமா இந்த நூல்ல நாற்பது பாடல்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நாற்பது பாடல்களும் நேரிசை வெண்பா அப்படிங்கிற ஒரு பாவகையால இயற்றியிருக்காங்க.
இந்த பாடல்கள் இயற்றப்பட்ட அந்த காலத்தை பாத்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத ஒரு படம் மாதிரி நமக்கு காட்டக்கூடிய ஒரு நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா நல்வழி அப்படிங்கிற இந்த நூல். இந்த நூல்ல கடவுள் வாழ்த்து பாடல் பாத்தீங்கன்னா விநாயகரை பத்தின கடவுள் வாழ்த்து பாடல் வந்து கொடுத்திருப்பாங்க. அந்த பாடல் வந்து நம்ம நிறைய பேத்துக்கு வந்து தெரியும். நம்ம ஸ்கூல்லயோ இல்ல காலேஜ்லயோ வந்து இந்த பாடல் வந்து அதிகமா நம்ம பாடியிருக்கோம். ஸோ அந்த பாடல் எது அப்படின்னா, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இதுதான் பாத்தீங்கன்னா இந்த பாடல். இந்த பாடல் வந்து நம்ம ஸ்கூல் டைம்ல நிறைய இடத்துல வந்து இந்த பாடல் வந்து நம்ம பாடியிருக்கோம் இல்லையா? சோ அந்த பாடல் இருக்கக்கூடிய நூல் வந்து நல்வழி அப்படிங்கிற இந்த நூல் தான். இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான மேற்கோள் வந்து இந்த நூல்ல வந்து இருக்கு. அந்த பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தீர் வேண்டா நமக்கும் அது வழியே நாம் போம் அளவும் எமக்கென் என்று இட்டு உண்டு இரும். இந்த பாடலுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பல ஆண்டுகள் வந்து நீ அழுது புரண்டாலும் இறந்தவர்கள் வந்து திரும்பி வரப்போறது கிடையாது. இந்த இறப்பு அப்படிங்கிறது இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் வந்து நிர்ணயிக்கப்பட்டதுதான். அந்த இறப்பு அப்படிங்கிறது எப்ப வேணா யாருக்கு வேணா எப்படி வேணா நடக்கக்கூடும். அதனால உனக்குன்னு நீ சேர்த்து வைக்காம மத்தவங்களுக்கும் கொடுத்து வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த நல்வழி பாடல்ல வந்து ஒளவையார் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய கருத்து இல்லையா? சரி, அடுத்தது கொன்றைவேந்தன் பத்தி பார்க்க போறோம். இந்த கொன்றைவேந்தனை எழுதுனதும் வந்து நம்ம ஒளவையார் தான். இதுல மொத்தமா தொண்ணூத்தி ஒரு பாடல்கள் இருக்கு. தொண்ணூறு பாடல்கள் தான் ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் சேர்த்து தொண்ணூத்தோரு பாடல்கள்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே அகர வரிசையில தான் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூலும் வந்து எப்படி ஆத்திசூடி வந்து ஒரே ஒரு வரியில எழுதியிருப்பாங்களோ, நான்கு பொருள்பட சொல்லியிருப்பாங்களோ, அதே போல இந்த கொன்றைவேந்தன்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே அடிதான், அதுலயும் வந்து நான்கு கருத்துக்கள் இடம்பெற்றது போல அந்த பாடல் வரிகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூலுக்கு இந்த பெயர் ஏன் வந்துச்சு அப்படின்னா, இந்த நூலோட முதல் பாடல்ல கடவுள் வாழ்த்து பாடல்ல கொன்றை வேந்தன் செல்வன் அடியினை என்றும் ஈதி தொழுவோம் யாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒளவையார் பாடின மாதிரி இருக்கும். அதாவது கொன்றை வேந்தன் அப்படிங்கிறது சிவனை குறிக்கக்கூடியது. சில பேர் வந்து இது வந்து சிவனை பத்தின கடவுள் வாழ்த்துன்னு சொல்றாங்க. சில பேர் வந்து இதுல செல்வன் அப்படின்னு இருக்கு இல்லையா, கொன்றை வேந்தன் செல்வன் அப்படின்னா சிவபெருமானுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை வந்து சொல்றாங்க. இந்த விநாயகர் தான் அதுக்கு கடவுள் வாழ்த்துல இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்தா நாமு வேங்கடசாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்து இதுல வந்து கடவுள் வாழ்த்து பாடல் வந்து விநாயகர் பத்தினது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து சிவனா விநாயகரா அப்படிங்கிறது இப்போ வரலுமே தெரியல, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்து வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் வரிகள்ல இருக்கக்கூடிய இந்த முதல் வார்த்தை கொன்றை வேந்தன் இருக்கு இல்லையா, அதனாலதான் இந்த நூலுக்கு இந்த பெயரே வந்து வச்சிருக்காங்க. இந்த நூலோட பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கும் வந்து நிறைய இடத்துல இந்த பாடல் வரிகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பாடல் வரிகள் பார்த்திடலாம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நமக்கு தாயும் தகப்பனும் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது நமக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்ச ஒண்ணு. அடுத்தது இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. அடுத்தது கற்பெனப்படுவது சொல்திறம் பாமை.
குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. இதெல்லாமே வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட பாடல் வரிகள் தான் இல்லையா? சோ அது இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தோம்னா கொன்றைவேந்தன். இந்த ஒரு லைனை கொடுத்துட்டு கூட எந்த நூலுன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? சோ அதுக்காக தான் அடுத்து நம்ம பார்க்க போறது மூதுரை பத்தி பார்க்க போறோம். இந்த மூதுரை பாத்தீங்கன்னா மூத்தோர் உரைப்பது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நூலுக்கான பெயர் காரணம்ங்கிறத அப்படி கூட சொல்லலாம். இந்த நூல்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் முப்பது பாடல்கள் இருக்கும். இந்த முப்பது பாடல்களும் நேரிசை வெண்பாவால இயற்றியிருப்பாங்க. இந்த நூல்ல வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் அப்படிங்கிற இந்த வரியில வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து வந்து இந்த வரியில தான் ஆரம்பிக்கும். இதுல வந்து விநாயகரை தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வாழ்த்தா வச்சு பாடியிருப்பாங்க. இந்த நூலை பொறுத்தவரையிலும் எளிமையான ஓமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதி கருத்தை வந்து வழங்கக்கூடிய ஒரு நூலாக இந்த மூதுரை அப்படிங்கிறது நமக்கு அமைஞ்சிருக்கு. இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மேற்கோள் பாடல் பார்த்தோம்னா, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த ரெண்டு லைனுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம நெல்லுக்கு வந்து நீரை வந்து வாய்க்கால் வழியா அனுப்புறோம் அப்படின்னா அந்த வாய்க்காலோட கரைப்பகுதியில நிறைய செடிகள் வந்து முளைச்சிருக்கும். நம்ம நெல்லுக்கு தான் பாய்ச்சுறோம், ஆனா அந்த வாய்க்கால்ல இருக்கக்கூடிய அந்த கரைப்பகுதியில இருக்கக்கூடிய செடிகளும் வந்து முளைக்கும். அது நெல்லுக்கும் போகும் இதுக்கும் போகும் அப்படின்னு சொல்லி இந்த வரியில சொல்லியிருக்காங்க. இது வந்து எதுக்காக இந்த ஓமையை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. அதாவது இந்த உலகத்துல நல்லது செய்து வாழக்கூடிய ஒரு நல்லவர் இருந்தா கூட அவருக்காகவே மழை பொழியும், மழை பொழிந்து ஏனைய உயிர்களும் வந்து செழித்து வாழும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கருத்துக்காக தான் ஓமையா நெல்லுக்கு இறைத்த நீர் அப்படிங்கிற அந்த ஓமையை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப நமக்கு மூதுரையில இருந்து ஒரு பாடப்பகுதி வந்து கொடுத்திருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம்ல ஃபர்ஸ்ட் லெசனா வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. அதையும் வந்து பாத்திரலாம். இந்த பாடப்பகுதியில பாத்தீங்கன்னா கல்வி வந்து ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமான ஒண்ணு, அதை ஏன் நம்ம கற்கணும், அதால நமக்கு என்ன பயன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு சொல்லக்கூடிய ஒரு பாடல் தான் வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த பாடலுக்கான இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. கல்விக்கு வந்து எல்லையே கிடையாது. மனிதன் வந்து பிறந்தது முதல் இறுதி வரை வந்து எப்போதும் கல்வி கற்றுக்கொண்டே தான் இருக்கிறான். கல்வி மனிதனை உயர்த்துகிறது. கல்வியும் செல்வமாக தான் கருதப்படுது இல்லையா? அது பிறருக்கு தந்தாலும் வந்து எப்போதும் நமக்கு குறைஞ்சு போகாது, நமக்கு மறந்து போகாது. நாம மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு இன்னும் நல்லா மனசுல பதியும் அப்படிங்கறதான் சொல்லியிருக்காங்க. கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. நம்மகிட்ட இருக்க சொத்தை எவ்வளவு எடுத்துட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம கல்வி கற்றிருந்தோம் அப்படின்னா அதை வந்து யாராலையும் வந்து எடுத்துட்டு போக முடியாது. அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான். எனவே நாமும் கற்போம், வளம் பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடலுக்கான இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பாடலை ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். இந்த பாடலுக்கான பொருளையும் பார்க்கலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பாடலை மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தல், தேசம் அப்படின்னா நாடுன்னு அர்த்தம். இப்ப இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னா, ஒரு தலை சிறந்த மன்னன் இருக்கான். அந்த மன்னனை கல்வி கற்றோன் கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது யார் இதுல சிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி கற்றவன் தான். மன்னனுக்கு தம்மோட நாடு தவிர மற்ற வேற எந்த நாட்டுக்கு போனாலும் மதிப்பும் சிறப்பும் வந்து இருக்காது. தன் நாட்டுல மட்டுமே அவனுக்கு சிறப்பு. ஆனா கல்வி கற்றவங்க எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் அவங்க போகிற இடத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. சரி, இந்த நூலுக்கான நூல்வெளி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்நூலோட ஆசிரியர் வந்து ஒளவையார். இவர் ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை வந்து இயற்றியிருக்காங்க. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்நூல்ல முப்பத்தி ஒரு பாடல்கள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த நூல்ல இருக்கக்கூடிய சில கேள்வி பதில்களையும் சேர்த்து பார்த்தரலாம். அதாவது சூஸ் the best answer இருக்கு, அதையும் வந்து பார்த்தரலாம். மாணவர்கள் நூல்களை டேஸாக கற்க வேண்டும், மாசற கற்க வேண்டும். அதாவது கரெக்டா அது என்ன இருக்கோ அதை படி அப்படியே கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் பிளஸ் எல்லாம், இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்தது மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து மாசு பிளஸ் அற, இதான் அதுக்கு கரெக்டான ஆப்ஷன். அடுத்தது குற்றம் பிளஸ் இல்லாதவர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து குற்றம் இல்லாதவர், குற்றம் இல்லாதவர். ஓகேங்களா, இம்மும் ஈயும் சேர்ந்து மீ அப்படிங்கிற வந்துரும், அதனால குற்றம் இல்லாதவர். சிறப்பு பிளஸ் உடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது வந்து சிறப்புடையார் அப்படிங்கிற இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்தது கூர்வினா கொடுத்திருக்காங்க. கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூர்வன என்னன்னு கேட்டிருக்காங்க. அரசன் கூட ஒப்பிட்டு சொல்லுவாங்களே, அப்புறம் அந்த அரசனை விட வந்து கல்வி கற்றவங்களுக்கு வந்து சிறப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அரசன் வந்து தான் ஆட்சி செய்த அந்த நாட்டுல மட்டும்தான் அவனுக்கு சிறப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனா கல்வி கற்றவங்க வந்து எந்த இடத்துக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த பாடல்ல கொடுத்திருப்பாங்களே, அதுதான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, பாத்தீங்களா, இதோட நமக்கு ஒளவையார் எழுதின நீதி நூல்கள் பத்தின டாபிக் வந்து கவர் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த வீடியோல வேற ஒரு டாபிக் பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம KALVIPETTAGAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.